ஒன்று கூடிட்டாங்கயா, ஒன்று கூடிட்டாங்கயா, சரியான நேரம் பார்த்து ஒன்று கூடிட்டாங்கயா. இப்படி வந்து நம்ம எதிரி நாடுகளான சைனா, பாகிஸ்தான்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் குவாடு நாடுகள் நம்ம இந்தியாக்காண்டி ஒன்றிணைஞ்சு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. இந்த ஒரு பயணத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, குவாடு மாநாடோட ஃபாரின் மினிஸ்டர்ஸ்க்கான மீட்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. இதில் வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர்ல இருந்து ஆஸ்திரேலியாவோட ஃபாரின் மினிஸ்டர், ஜப்பானோட ஃபாரின் மினிஸ்டர்னு சொல்லி நான்கு நாடுகளோட ஃபாரின் மினிஸ்டர்ஸும் இந்த ஒரு மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் நடந்த பகல்கம் தாக்குதலுக்கு எதிராக நாங்கள் ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணுறோம். இந்த ஒரு தாக்குதலை வந்து பண்ண பயங்கரவாதிகளையும் சும்மா விடக்கூடாது, அந்த பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்பான்சர்ஸ் பண்ண மற்றவங்களையும் சும்மா விடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நாங்கள் வந்து போராடுவோம். இதில் வந்து ஐக்கிய நாடுகளும் எங்கள் கூட வந்து இணையணும். இந்த ஒரு தாக்குதலை பண்ணவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து கேட்கும்போது பாகிஸ்தானுக்கு பயங்கர பீதி ஆயிருங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் உலக அரங்குல எப்படியாவது நல்ல பேர் வாங்கிடணும், நம்ம தான் இந்தியாவை வந்து வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு பேரை வாங்கிடணும்னு சொல்லி பாகிஸ்தான் நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது குவாட் நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் வந்து இன்டைரக்டா பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை சொல்லாம இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஆதரவா நாங்க இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுதாங்க பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ குவாட் நாடுகள் பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லைங்க, சீனாவுக்கும் ஒரு பெரிய பாடத்தை வந்து புகட்டியிருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக எஸ்சிஓ மாநாடு வந்து நடந்துச்சு. அந்த ஒரு மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காண்டி நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து போயிருந்தாரு. ஆனால் அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த எஸ்சிஓ மாநாடு முடிஞ்சவுடனே ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல பகல்கம் தாக்குதலை பற்றி எந்த ஒரு விஷயமும் மென்ஷன் பண்ணவே இல்லைங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளோட defence minister Rajnath Singh tension ஆகி, இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கெலாம் என்னால் சைன் போட முடியாது, பேசாமல் போங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு ஆதரவாக நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா, அப்போ நான் வந்து இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு சைன் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சைன் போடாமல் விட்டாரு. இதனால எஸ்சிஓ மாநாடுக்கு அப்புறம் ஜாயிண்ட் டிக்ளரேஷனே வந்து கொடுக்க முடியலங்க. ஆனால் பாருங்க, குவாட் நாடுகள் இந்தியாக்காண்டி நாங்கள் இருக்கோம், எல்லா நாடுகளும் ஒரு மனதா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இது மூலமா நம்ம பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லாம சீனாவுக்கும் ஒரு பெரிய பாடத்தை வந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த தடவை எஸ்சிஓ மாநாடை சைனா தான் வந்து நடத்துனாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எப்படியாவது தங்களோட இரும்பு சகோதரரான பாகிஸ்தானை வந்து பாதுகாக்கணும், பாகிஸ்தானை வந்து காப்பாற்றிடணும், உலக அரங்கில் அவங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக இருந்தாங்க.
ஆனால் நம்ம quad நாடுகள் நீங்கள் இல்லைன்னா என்னப்பா, இந்தியாவுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. சும்மாவே சைனா வந்து quad குரூப்பை பார்த்து கதறுவாங்க. சீனாவை எதிர்க்கிறதுக்காண்டே நான்கு நாடுகள் வந்து ஒன்று கூடி இந்த மாதிரி ஒரு குரூப்பை வந்து செட் பண்ணியிருக்காங்க. quad நாடுகள் சீனாவுக்கு எதிராக தான் பல வேலைகளை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா சைனா வந்து குவாடை விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது quad வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னும் அவங்க செம காண்டாயிருவாங்கங்க. இப்போ இந்த ஒரு quad summit அப்போ நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வேற பாகிஸ்தானை சரமாரியா தாக்கி இன்டைரக்டாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பயங்கரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்களுக்கும் அந்த அளவுக்கு வித்தியாசம்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். ஏன்னா அவங்க பயங்கரவாதத்தை ஏவி விடுறாங்க அப்படின்னா அவங்களும் குற்றவாளிகள் தான். அந்த மாதிரி குற்றவாளிகளும் கூடிய சீக்கிரம் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுல வந்து அவர் யாரை மென்ஷன் பண்ற வராரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கிளீனா வந்து புரியும். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றது, பயங்கரவாதிகளை தியாகிகள் மாதிரி கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பாகிஸ்தானை இந்த மாதிரி இன்டைரக்டா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் எங்க நடந்தாலும் நாங்கள் வந்து அதுக்கு சரியான பதிலடி வந்து கொடுப்போம். இப்படிதான் pahalgam தாக்குதலை எங்கள் மேலே நடத்துனாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி பேச்சுகள்லாம் கேட்கும்போது நம்மளோட எதிரி நாடுகளுக்கு செம்ம காண்டாகுங்க. ஏன்னா ஆல்ரெடி சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூன்று நாடுகளும் ஒன்று கூடி இந்தியாவை தனிமைப்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ quad நாடுகள் சீனா, பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளை அலற விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட எதிரி நாடுகள் இதை பற்றி என்ன மாதிரி கருத்துக்களை சொல்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.